12ஆம் வகுப்பு பொருளியல் பாடப்புத்தகத்தில் நிதிக்குழு சார்ந்த கேள்விகள். இந்த பேஜ் நம்பர் 233 இருக்கக்கூடிய கேள்விகள் மட்டும்தான் இங்கே பார்க்குறோம் நம்ம. முதலாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு நம்மளுக்கு தெரியும். ஆண்டு, அதோட தலைவர் யாருன்னு கேள்வி. 1951 தான் முதலாவது நிதிக்குழு அமைக்கப்பட்டது. அதன் தலைவர் KC Niyogi. அதுக்கப்புறம் ரெண்டாவது கூற்று, நிதிக்குழு 1951ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அது சரிதான். காரணம், மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி உறவை வரையறுப்பதற்கு. அதுவும் சரிதான். அப்புறம் நிதிக்குழு ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு என குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு என்னன்னா 280. அதுக்கப்புறம் நிதிக்குழுவில் செங்குத்து சமநிலையின்மை மற்றும் படிகிடை சமநிலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. இது எதை பற்றி கூறுதுன்னா, செங்குத்து சமநிலைங்கிறது என்னன்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையேயான சமநிலையின்மையை குறைப்பதற்கு இந்த செங்குத்து சமநிலையின்மை. படிகிடை சமநிலையின்மை என்பது அப்படின்னா மாநிலங்களுக்கு இடையே, அதாவது ஸ்டேட்டுக்கும் ஸ்டேட்டுக்கும் இடையேயான சமமின்மையை குறைப்பதற்கு இந்த படிகிடை சமநிலையின்மை குறிப்பிடப்படுகிறது. அதுக்கடுத்து நிதிக்குழு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படும்னா நம்மளுக்கு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படும். தற்காலிக நிதிக்குழு உண்மையான நிதிக்குழு ஆரம்பிப்பதற்கு எத்தனை ஆண்டுக்கு முன்னர் அமைக்கப்படும் அப்படின்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி இது அமைக்கப்படும். அப்போ இப்போ வந்து அதுக்கப்புறம் அதாவது தற்காலிக நிதிக்குழு அப்படிங்கிறது உண்மையான நிதிக்குழு ஒன்று அமைக்கிறாங்கன்னா அதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே என்னது அமைச்சிருவாங்கன்னா இது தற்காலிக நிதிக்குழு அமைச்சிருவாங்க. உண்மையான ஒரு நிதிக்குழு இப்போ வந்து எக்ஸாம்பிள் 2014வது நிதிக்குழு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து 2013 அமைக்கப்பட்டு 15 தான் செயல்பாட்டுக்கே வரும். 2015 தான் செயல்பாட்டுக்கே வரும். அதுபோல தான் இப்போ இந்த கேள்வி, 14வது நிதிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு என்னன்னா 2013, 2013. அதுக்கப்புறம் 15வது நிதிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 2017. இப்போ அது செயல்பாட்டுக்கு வர்றது 2015, இது செயல்பாட்டுக்கு வர்றது 2020. அதுக்கப்புறம் இந்திய நிதிக்குழுவின் பணிகள். இந்திய நிதிக்குழுவின் பணிகள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு என்னன்னா 280 சப்கிளாஸ் 3, 280 சப்கிளாஸ் 3 அதுதான் இது குறிப்பிடுகிறது. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின்படி இந்திய நிதிக்குழுவானது குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் 283 தான். நிதிக்குழுவோட பணிகளை குறிப்பிடுவதும் அதுதான்.
இந்திய அரசியலமைப்பினோட குடியரசுத் தலைவருக்கு இந்திய நிதிக்குழு வந்து குடியரசுத் தலைவருக்கு ஒரு பரிந்துரை சொல்லுது. அதுவும் இந்த ஆர்டிக்கல் கீழே தான் சொல்லுது. அதுக்கப்புறம் மத்திய அரசு மாநிலத்திற்கு வழங்க உள்ள மானிய அளவு, சப்சிடிஸை பற்றி குறிப்பிடக்கூடிய ஆர்டிக்கல் வந்து 275 சப்கிளாஸ் 1 ஆர்டிக்கல். அதுக்கப்புறம் 15வது நிதிக்குழு மத்திய மற்றும் மாநில அரசின் நிதி பகிர்வு சார்ந்த பரிந்துரை எந்த ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும்? அப்போ 15வது நிதிக்குழு எந்த ஆண்டுக்கு நடைமுறை வரும் தான் கேள்வி. இன்டைரக்டாக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மத்திய மற்றும் மாநில அரசின் நிதி பகிர்வு சார்ந்த பரிந்துரை எந்த ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும்? 2020லேருந்து நடைமுறைக்கு வரும். இந்திய நிதிக்குழுவின் பணிகள் ஒரு 3 பணிகள் இருக்குது. முதல் பணி என்னென்னா, அது வந்து மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான நிகர வரி வருவாயை ஒதுக்கீடு செஞ்சு மாநிலங்களுக்கு அவற்றுக்குரிய பங்கு கொடுக்கறது தான் முதல். ரெண்டாவது சப்சிடிஸ், மானியங்களை பற்றி குறிப்பிடுறது. இந்த 275/1 இருக்குல்ல, அந்த சப்சிடியை பற்றி குறிப்பிடுறது தான் ரெண்டாவது பணி. மூணாவது பணிங்கிறது வந்து குடியரசுத் தலைவரால் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டிய, அதாவது கடன் நிவாரணம், மாநிலங்களுக்கு வழங்குகிற இயற்கை சீற்றத்திற்கான நிதி, துணை ஆயத்தீர்வைகள் போன்றவைகள். இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது.